என்னங்க உங்கள் ஃபேஸ் இவ்வளோ பிரைட்டாக க்ளோவாக இருக்குது, பார்க்குறதுக்கு பளபளன்னு கண்ணாடி மாதிரி இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக எல்லாரும் கேட்பாங்க. ஏன் கேட்குறீங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு என்னுடைய ஃபேஸ் இருக்குது பாருங்க. நீங்கள் நினச்சிக்கலாம் நான் மேக்கப் போட்டிருக்கேன்னு, கண்டிப்பாக இல்லை. ஒரே ஒரு பொருளை வச்சு ஃபேஸை வந்து எந்த அளவுக்கு பிரைட்டாக மாற்றிருக்கு பாருங்க. இதே மாதிரி உங்கள் ஃபேஸ் வந்து நேச்சுரலாக நல்லா பிரைட்டாக க்ளோவாக மாறுங்க. ட்ரை பண்ணி பாருங்க. ஹாய் மக்களே, என் ஃபேஸில் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ன சொல்வீங்க, செம்ம மேக்கப் போட்டிருக்கே போட்டிருக்கீங்கக்கா அப்படின்னு சொல்லுவீங்க. என் ஃபேஸை பார்த்தவொடனே அப்படி இல்லவே இல்லைங்க. ஒரு சூப்பரான க்ரீம் தாங்க ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த க்ரீம் அப்ளை பண்ணோன்னே ஃபேஸில் வந்து ஒரு ஃபவுண்டேஷன் போட்டது மாதிரி, ஒரு பவுடர் போட்டது மாதிரி ஃபேஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கிளாஸியாக இருக்குது, பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குங்க. எனக்கே யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் போல இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்கு. நம்ம வாஷ் பண்ணவே வேணாம். ஃபேஸில் அப்ளை பண்ண உடனே அப்படியே நம்ம விட்டுடலாம். நான் கொஞ்சமாக எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணேங்க, அதுக்கே இப்படி ரிசல்ட் கிடச்சிருக்கு பாருங்க. செம்மையாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு ஷைனிங் இருக்குது, க்ளோ இருக்குது ஃபேஸில். ஒரே ஒரு பொருளை வச்சு சூப்பராக இந்த க்ரீம் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அடி போலி க்ரீம்ங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. இதை வந்து நீங்கள் ஹோல் பாடிக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். கை கால்லாம் ட்ரையாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த க்ரீமை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ட்ரைனஸ்லாம் எடுத்து சாஃப்டாக ஸ்கின்னை வந்து நல்லா சஃப்லாக வச்சுக்கும். சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. என் ஃபேஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என் கைக்கும் என் ஃபேஸுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. மேக்கப் போடாமலே மேக்கப் போட்ட மாதிரி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணோம்னா இந்த க்ரீம் அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் இந்த க்ரீமை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அந்த ஒரு பொருள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த க்ரீமை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோங்க. இந்த க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா அரிசி. அதாவது எந்த அரிசி வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் வந்து நார்மலாக ரேஷனில் வாங்கின பச்சரிசி அரை டம்ளர் எடுத்திருக்கேங்க. வேறு எந்த ரைஸும் இல்லை. நீங்கள் சாப்பாட்டுக்கு வடிக்கிற ரைஸை கூட தாராளமாக எடுத்துக்கலாம். ஆனால் இந்த அரிசி வந்து நமக்கு நல்லா ஊறணும். ஃபர்ஸ்ட் நல்லா ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி எடுக்கும்பொழுது நமக்கு நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும். அந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம நார்மலாக தண்ணி ஊற்றி இதை வந்து ஊற வச்சா போதும். நீங்கள் பால்லாம் ஊற்றி ஊற வைக்கணுன்ற அவசியமே இல்லை. வெறும் தண்ணி மட்டும் ரைஸ் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு வந்து ரைஸ் ஊறி ரைஸோட சைஸே கொஞ்சம் பெருசாக தெரியும். அந்த அளவுக்கு நமக்கு வரணும். இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நான் ஒரு ரெண்டு மணி நேரம் விட்டாச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி பாருங்கள், ரைஸ் நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த மாதிரி மெது மெதுன்னு ஊறி வரணும். அப்போ தான் நமக்கு நல்லா அரைஞ்சி நைஸாக நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க ரைஸை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரைஸை ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதுலேயே நம்ம ஊற வச்ச தண்ணியவே ஊற்றி நம்ம நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா வேணுனாலும் தண்ணி நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. திக்காக அரைக்கக்கூடாது, நைஸாகவும் இருக்கணும், லிக்விடாக இருக்கணும். கொல கொலன்னு அரைச்சி எடுத்துடாதீங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதே தண்ணியை ஊற்றிக்கிட்டேன். இப்போ பாருங்கள் எப்படி நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லா ஸ்மூத்தாக வரும். அதுக்காக தான் நல்லா நைஸாக அரைச்சிடணும். அரைச்சதை நம்ம வந்து வடிகட்டிக்கலாம்.
அப்படியே நம்ம எடுத்து யூஸ் பண்ண முடியாது. கண்டிப்பாக ரைஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். நம்ம எதுவுமே இல்லாமல் சூப்பராக நைஸாக இருக்கிற மாதிரி வடிகட்டிக்கலாம். முடிஞ்சால் நீங்கள் துணி ஏதாவது ஒயிட் கலர் கிளாத் இருந்துச்சுன்னா அதில் ஊற்றி கூட நல்லா நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து வடிகட்டிலேயே ஃபஸ்ட்டு ஒரு தடவை வடிகட்டிட்டு திரும்பவும் இன்னொரு தடவை நான் அதை வடிகட்டி எடுத்துக்கிறேன். இது வந்து சலடை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். இன்னும் குட்டி குட்டியாக நம்ம டீ எல்லாம் வடிகட்டுவோம் பார்த்தீங்களா, அதில் வந்து மறுபடியும் நான் ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு டைம் நான் வந்து ஃபில்ட்ரு பண்ண போகிறேன். உங்களுக்கு இதெல்லாம் முடியாது அப்படின்னா துணியில் ஊற்றி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் வடிகட்டியாச்சு. இப்போ ரெண்டாவது தடவை நான் வடிகட்டுறேன். ரெண்டாவது தடவை வடிகட்டினப்ப கூட பாருங்களேன், அதில் வந்து ரைஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு. அதனால் இந்த அளவுக்கு நல்லா நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். இதை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இதை நம்ம அப்படியே கீழே போட்டுடலாம், தேவையில்லை. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை வந்து நம்ம சூடுபடுத்த போகிறோம். கொஞ்சம் உங்களுக்கு இந்த மாதிரி லிக்விடாக தான் இருக்கணும், திக்காக மட்டும் எடுத்துடாதீங்க, ரொம்ப கட்டியாயிரும், அப்புறம் அந்த கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்காது. இப்போ நம்ம ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க ரைஸ் வாட்டரை வந்து உள்ளே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம இதை அப்படியே தூக்கி ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஸ்டவ்வில் வச்சு நல்லா கையெடுக்காமல் இதை வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரம் கையை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அப்படியே கட்டி கட்டியாக திரண்டு திரண்டு வந்துடும். அப்புறம் எல்லாம் ஒரு மாவு மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும்னா முக்கியமாக இது வந்து கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும். அடுத்து வந்து நல்லா கையெடுக்காமல் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். வேறு எதுவுமே நீங்கள் இதில் சேர்க்க வேணாம். வெறும் ரைஸ் வாட்டர் மட்டும்தான் நம்ம இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், சூடுபடுத்தி எடுத்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் நேரம் ஆனோன்னா கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகி வருது. பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு அல்வா பதத்துக்கு அப்படியே வருங்க, திரண்டு சூப்பராக இருக்கும். மிக்ஸ் பண்ணுறதுக்கே அவ்வளோ ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். நம்ம வந்து அரைச்சி எடுக்கிற விதத்தில் தான் இருக்குது. கரெக்டாக நீங்கள் அரைச்சி எடுக்கணும். நல்லா லிக்விடாக நீங்கள் எடுத்து பயன்படுத்தணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். எப்படி வந்துருச்சு பாருங்கள். எல்லாம் ஒரே மாதிரி ஈவனாக நல்லா வெந்து நமக்கு நல்லா ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்துருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. இப்போ இதை வந்து நம்ம ஆறுனதுக்கு அப்புறமேட்டு எடுத்து மிக்சி ஜாரில் மறுபடியும் இதை போட்டுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு எடுத்து போட்டுக்கோங்க, ஹீட்டோட போட்டுறாதீங்க. இப்போயே பாருங்கள், நல்லா ஒரு க்ரீம் மாதிரி இருக்குது. இதில் வந்து ரெண்டு இன்க்ரீட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை ஆட் பண்ணிட்டு தான் இந்த க்ரீமையே நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு க்ரீம் இருக்குது. இது கூட வந்து நான் என்ன ஆயில் சேர்க்க போகிறேன் அப்படின்னா பாதாம் ஆயில் தாங்க சேர்க்க போகிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாதாம் ஆயில் சேர்த்துக்கோங்க. பாதாம் ஆயில் இல்லைக்கா என்கிட்ட அப்படின்றவங்க நார்மலாக இருக்கிற கோகோனட் ஆயிலே யூஸ் பண்ணிக்கோங்க. நான் பாதாம் ஆயில் யூஸ் பண்ணிக்கிறேன். அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கரெக்டாக உள்ள ஊற்றிக்கிறேங்க.
அடுத்து இது கூட வந்து நம்ம சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா, நீங்கள் பாதாம் ஆயில் இல்லை அப்படின்னா தாராளமாக விட்டமின் இ கேப்சூல் கூட ஆட் பண்ணிக்கலாம். கோகோனட் ஆயிலாக இருந்தாலும் சரி, விட்டமின் இ கேப்சூலாக இருந்தாலும் சரி, பாதாம் ஆயிலாக இருந்தாலும் சரி, தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது ஆலோவேரா ஜெல். அதாவது நான் கடையில் வாங்கின ஆலோவேரா ஜெல் தான் இதை வந்து யூஸ் பண்ண போகிறேன். கொஞ்சம் தாராளமாகவே யூஸ் பண்ணிக்கோங்க அந்த ஆலோவேரா ஜெல்லை வந்து. நீங்கள் வந்து நேச்சுரலாக வீட்டில் இருக்கிற அந்த ப்ரிப்பேர் பண்ணி இதில் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப லிக்விடாக போயிடும். அதனால் கடையில் வாங்கினதை தான் இதில் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு க்ரீம் மாதிரி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இதை மிக்சியில் அரைக்கும் பொழுது ரொம்ப போட்டு ஓட்டக்கூடாது, உங்களுக்கு லிக்விடாக மாறிடும். ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றிட்டு அப்படியே நம்ம எடுத்துடலாம். அப்போ தான் நமக்கு ஸ்மூத்தான க்ரீம் வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு சுற்று மட்டும் சுற்றிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எந்த அளவுக்கு ஒரு செம்மையான க்ரீமாக வந்திருக்கு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் அந்த க்ரீம். நம்ம ஆன்லைனில் வாங்குகிற க்ரீம் மாதிரியே இருக்குங்க. அவ்வளோ ஒரு ஸ்மூத் சொல்ல முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி எஃபெக்டிவான க்ரீம். உங்கள் ஃபேஸை வந்து நீங்கள் ஒரு டைம் அப்ளை பண்ணாலே உங்கள் ஸ்கின் வந்து நல்லா க்ளாஸி ஸ்கின்னாக இருக்கும், நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நீங்கள் நல்லா ஒயிட் ஆயிடலாம். எல்லாருமே கேட்பாங்க உங்களை வந்து எப்படி இந்த அளவுக்கு உங்கள் ஸ்கின் வந்து பிரைட்டாக ஒயிட்டாக நல்லா கிளாஸியாக இருக்குது அப்படின்ட்டு. ஹோல் பாடிக்குமே இதை வந்து யூஸ் பண்ணுற மாதிரி தான் இதை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஒரு அடிப்பொலி க்ரீம்ங்க இது. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸ்மூத்னாலும் ஸ்மூத், அவ்வளோ ஒரு ஸ்மூத்தான க்ரீம். உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண மாதிரியே இருக்காது. நார்மலாக இருக்கிறத விட மூணு மடங்கு உங்கள் ஃபேஸை வந்து ப்ரைட்டாக காட்டுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான க்ரீம். இப்போ இந்த க்ரீமை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். எப்படி அப்ளை பண்ணுறது, நமக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க. பேபிஸ்க்கெலாம் ஸ்கின் வந்து எப்படி இருக்குது, சாஃப்டாக ஸ்மூத்தாக நல்ல ஒரு ஷைனிங்காக க்ளோவாக அதே மாதிரி தாங்க இருக்கும். இதை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது.
ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோங்க. செம்ம ரிசல்ட் தரும். யார் வேணாலும் இதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ஹோல் பாடிக்குமே இதை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரலாம். செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு அடி பொலி க்ரீம்னு சொல்லலாம். ஒரே ஒரு பொருளை மட்டுமே வச்சு நம்ம சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ரைஸ் க்ரீம், வெறும் ரைஸ் மட்டும்தாங்க வச்சு இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. கெட்டு போகவே போகாது. நீங்கள் தாராளமாக வெளியில் வச்சு கூட இதை வந்து யூஸ் பண்ணலாம். காலேஜில் படிக்கிற குழந்தைங்க, ஹாஸ்டலில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி அவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் எடுத்து என் ஃபேஸில் கொஞ்சம் கொஞ்சம் அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்க. நீங்கள் அதிகம்லாம் எடுக்கவே வேணாம். அந்த பாருங்க, கொஞ்சமாக அப்படி எடுத்துட்டு ம் அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நீங்கள் அப்ளைவே பண்ண வேணாம். நல்லா இந்த மாதிரி மசாஜ் வந்து பண்ணி விட்ருங்க ஃபேஸில். உங்கள் ஃபேஸ் பார்க்குறதுக்கு கிளாஸியாக இருக்கும்.
நல்லா பல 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 பலன்னு இருக்கும் உங்கள் ஃபேஸ் பார்க்குறதுக்கு. உங்கள் ஃபேஸ்லேயே உங்கள் முகத்தை பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு கிளாஸி ஸ்கின் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து ஆண் பெண் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு கூட இதை நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. நீங்கள் இதை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே விட்டுடலாம். நீங்கள் வாஷ் பண்ணுன்ற அவசியமே இல்லை. எப்படி இருக்குது பாருங்கள் ஸ்கின்னு, நல்லா ஷைனிங்காக க்ளோவாக பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். பல பல பலன்னு இப்படியே இருக்குங்க உங்கள் ஃபேஸு பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குல்ல. நல்லா ஷைனிங் இருக்குது பாருங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய ஷேடை வந்து நீங்கள் ரெண்டு மூணு ஷேடு வந்து நீங்கள் நல்லா இம்ப்ரூவ் ஆயிருவீங்க. உங்கள் ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக க்ளோவாக வச்சுக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து டேன் இருந்தால் உடனே ரிமூவ் பண்ணிவிடுங்க. நீங்கள் இதை த்ரீ டேஸ் மட்டும் ரெகுலராக உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. உங்கள் ஃபேஸ் வந்து டேனெல்லாம் ரிமூவ் ஆகி நல்லா பல பல பலன்னு இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்கின் கிடைக்கும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நம்ம வாஷ் பண்ணவே தேவையில்லை, அப்படியே விட்டுடலாம். அப்படியே நீங்கள் கா காலையில் எழுந்து ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிட்டு அப்படியே விட்டுருங்க. டே க்ரீமா நைட் க்ரீமாலாம் ஒன்று கேட்க வேணாம். எப்போ வேணாலும் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. ப்ரிப்பேர் பண்ணுறது அதை விட ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம், வெளியில் கூட வச்சு தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க வெளியில் வச்சு தாராளமாக யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது உங்களுக்கு. த்ரீ டேஸுக்கு வச்சுக்கோங்க வெளியிலனா. அப்படி இல்லை ஃப்ரிட்ஜ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு டென் டேஸ் அல்லது டுவெண்ட்டி டேஸ் கண்டிப்பாக உங்களுக்கு அப்படியே இருக்கும், கெட்டு போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் என் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணுவேன். ஆனால் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வாஷ் பண்ண போகிறேன். அதனால் இதை வந்து நான் அப்படியே விட்டுற போகிறேன். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது என் ஸ்கின்னு. நல்லா பளபளன்னு தெரியுதா உங்களுக்கு? நல்லா ஷைனிங் க்ளோ சூப்பராக இருக்குங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், அக்கா நல்லா இருக்குது அல்லது நல்லா இல்லை, எனக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பாசிட்டிவாக தான் சொல்லுவீங்க. ஏன்னா எனக்கு வந்து ரிசல்ட் சூப்பராக கிடைச்சிருக்கு. அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you, see bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.